ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? எங்கடா ராகினியை காணோமே, அப்பா கதை களமே ஒரு மாதிரி டல்லாக போதும்னு நினச்சேங்க. ராகினி வந்தாலே அந்த இடத்துல ஃபயர் தாங்க. உடனே ராகினி வந்து அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணும். அப்பா வீட்டில் இந்த மாதிரி யாருமே இல்லைப்பா, எங்கே போனாங்க ஏது போனாங்கன்னே தெரியலப்பா, காவேரி எங்கே போயிருக்கிறான்னா அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்குதுன்னு அர்த்தம்பான்னும் போது, என்னம்மா அவளை நீ சொல்கிறன்னும் போது, ஆமாப்பா போது விஜய் கூட இல்லைப்பா, கேட்டால் தாத்தா பாட்டியை கேட்டால் ஃபார்ம் ஹவுஸில் இருக்கிறேன்னு சொல்கிறாங்கப்பா அன்னும்போது, அப்படியா, சரி சரி, உனக்கு என்ன இப்போ அங்கே என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியணும் போது, ஆமாப்பான்னும் போது அந்த இடத்துல அஜய் வருவார். நீங்கள் என்னத்துக்கு தான் இந்த வீட்டில் இருக்கிறீங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல, உங்கள் அண்ணியும் உங்கள் அண்ணனும் இல்லையே, அவங்க எங்கே போனாங்க ஏதாச்சுன்னு ஏதாவது உங்களால் நியூஸ் சொல்ல முடியுதான்னும் போது அதுக்கு அஜய் வந்து சொல்லுவாங்க, விடு, அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தானே, எங்கே போனால் நம்மளுக்கு என்னன்னு நீங்கள் சொல்லிடுங்க, அவங்க எங்கே போயிருக்கிறான்னு எனக்கு தெரியாத வச்சு என் மண்டையே வலிக்குதேன்னும் போது அதுக்கு நம்ம அஜய் வந்து சொல்லுவார், மற்றவங்க கதையை யோசித்து மற்றவங்க கதையை வாழுதே இவளுக்கு பொழப்பாக இருக்குது, இவளோட குணம் தான் என்ன குணம்னே எனக்கு ஒன்றுமே புரியலன்ட்டு அப்படியே அஜய் வந்து புலம்பினே இருப்பாருங்க.